கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல் வாய்ப்புக்காக நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இந்த நாளிலே அடியேன் எடுத்துக்கொண்ட செய்தியின் தலைப்பு சூனமித்தியாளின் சாக்குப்போக்கு. உன்னத பாட்டுகள் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஆறு இருக்கிற வசனங்கள் வரையில அநேக போதகர்களை எடுத்து பிரசங்கிக்க தவிர்க்கும் ஒரு புத்தகம் இந்த சாலமோனின் உன்னத பாட்டு. ஏனெனில் அநேக மேடு பள்ளங்கள் நிறைந்த இதன் கருத்தை எடுப்பதை விட தவிர்ப்பது சிறந்தது என்று. அப்பநிலையில் நான் யார்? ஒரு சின்ன முயற்சியாக ஒரு கருத்தை தான் முயற்சி செய்கிறேன். இதை ஆக்கியோன் தாவீதின் பத்சேபாளின் மகன். தாவீது அக்குழந்தைக்கு சாலமோன் என்றும் தீர்க்கதரிசி நாத்தான் அக்குழந்தைக்கு யெதிதியா என்று பெயரிட்டான். எபிரேய மொழியிலே இதன் அர்த்தம் ஆண்டவரின் அன்பு. ரெண்டு சாமுவேல் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்களை இது வாசிக்கிறோம். அதே வேளையிலே ஒன்று ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ரெண்டு வரை இருக்கிற வசனங்களிலே தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தார். அவன் மூவாயிரம் நீதிமொழிகளை சொன்னான். அவனுடைய பாட்டுகள் ஆயிரத்தி ஐந்து. இங்கு சாலமோனை கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டும் சூனமித்தியை மணவாட்டியான சபைக்கு ஒப்பிட்டும் தியானிக்கலாம். நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற என கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்குது என்று அவர் சொல்ல கேட்டேன். இரண்டாம் வசனத்திலே. மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், என் வஸ்திரத்தை கழற்றி போட்டு நான் எப்படி அதை திரும்ப உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றேன். சூனமேத்தியாலோ லுக்கா பதினாலு பதினெட்டின் படி சாக்கு போக்கு சொல்ல தொடங்கினாள். She did not say, I will not open, but how shall I? அவள் கதவை திறக்க மாட்டேன் என்று சொல்லவில்லை, ஆனால் நான் எப்படி திறப்பேன் என்கிறார். அதாவது இளைய குமாரன் பன்றிகளோடு வாசம் பண்ணினபடியால் தன் தகப்பனிடம் வந்தபோது அவள் தகப்பனோ, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு இவனுக்கு உடுத்து என்றார். அப்படியா அப்படியா சூனேமித்தியாள் இருந்திருப்பாள். நல்ல வஸ்திரத்தை உடுத்திருந்தவள் இப்போது தூங்கும்போது மோசமான உடையை உடுத்திருப்பாள். இஸ்ரவேலர் மட்டுமல்ல, நாம் அனைவருமே தூங்கும்போது நம் கால்களை கழுவித்தான் படுக்கைக்கு செல்வோம். இதை தான் நான் என் கால்கள் எப்படி அழுக்காக்குவேன் என சூனமேத்தியாள் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆதி ஆதி நாட்களில் கதவுகளில் இரண்டு பெரிய மரசட்டங்களை கிராஸ் பார் என்கிற வடிவில் பொருத்தியிருப்பார்கள். அதன் மேல் பகுதியில் ஒரு வட்டத்துளையை வைத்து அதன் வழியாக கையை நீட்டி தாழ்பாலை திறக்கவும் முடியும். அப்படி துளை வழியாக நேசர் கையை வைத்தபோது மணவாட்டின் மல மனம் துள்ளிற்று என்று அறிகிறோம். காலம் தாழ்த்தி கதவை திறந்த போது அங்கே நேசர் இல்லை, போய்விட்டார். வெளிப்படுத்த மூன்று இருபதிலே, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆனால் இந்த சூனமித்தியாள் பல வகையில் சாக்கு போக்கில் சொல்லி கதவை தாமதமாக திறக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம் மண்டையிலும் ஆண்டவர் ஆவலோடு தம் கரங்களை நீட்டிக்கொண்டு நின்று கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நாமோ, நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ரட்சிக்கப்பட்டு ஒரு முப்பது நாற்பது வருஷங்கள் கடந்து ஒரு சீனியர், நான் சரியாக ஆலயத்திற்கு செல்கிறேனே என பல வகையான பிரஸ்தாபங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டில், மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்கிறார். அந்த நல்ல பங்கு என்ற அதே போல் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றவனிடம் பத்து கட்டளைகளை சுட்டி காட்டின போது, இவைகளை என் சிறு வயது முதற்கொண்டு கை கொண்டிருக்கிறேன் என்றவனிடம், இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு என்ற என்ற பொழுது அவன் மிகுந்த துக்கம் அடைந்து சென்றான் என்று வாசிக்கிறோம். இப்படி நம் குணாதிசயங்களிலே பல தகுதியற்ற குறைகளை வைத்துக்கொண்டு நான் யார் தெரியுமா, என் தகுதி என்ன தெரியுமா என்று நம் தேவனை பற்றி கொள்வதை விட உலகத்தையும் அதன் செயல்களிலும் நம் சிந்தனைகளை செலுத்திக் கொண்டு தேவனை விட்டு வெகு தொலைவில் வெகு தொலைவில் சென்று கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவரின் கட்டளை மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்பதே. அதை விடுத்து சூனமித்தியாலை போல நான் எப்படி என்றும் என் அவர் என் பிரியமே, என் ரூபவதி கதவை திறந்து என்று கட்டளை விட்டு பல வகையான சாக்குப்போக்குகளை சொல்லி கொண்டிருக்கிறோம். நமக்கு இலவசமாகவே கிடைத்த ரட்சிப்பை விட்டு தூரத்திலேயே சென்று கொண்டிருக்கிறோம். சிந்திப்போம் பிரியமானவர்களே, செயல்படுவோம் ஆண்டவர் பிரியமாகவே. மாரநாதா.